அன்பார்ந்த my we three add சொந்தங்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு கேள்வி, நம்ம எம்டி எப்போ பெயிலில் வெளில வருவாங்க, நம்ம நிறுவனம் தொடர்ந்து செயல்படுமா அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளோட கனவுகளோட இங்கே ஜாயின் பண்ணி இன்னும் பேமெண்ட் எடுக்காத புதிய நபர்கள்லாம் ஏராளமான எதிர்பார்ப்புகளோடு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி என்னென்னா, நம்ம எம்டி சார் அறுபது நாள் இந்த செக்ஷன் கிராவிட்டி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வரப்போகிற செப்டம்பர் ரெண்டாம் தேதியோடு முடிவடையுது. அதுக்கு மேலே நம்ம பெயில் அப்ளை பண்ணால் இப்போ இருக்கிற சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு டிரான்சிட் அந்த கோர்ட்லேயே பெயில் கிடைக்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறத நம்ம my V three ads legal lawyer team வந்து நமக்கு சிபாரிசு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி செப்டம்பர் ரெண்டுக்கு அப்புறம் தான் பெயில் அப்ளை பண்ணுறாங்க. மேபி செப்டம்பர் ரெண்டு அப்ளை பண்ணி அன்னைக்கே நமக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துறதுனால அன்னைக்கு அப்ளை பண்ணுறாங்க. கண்டிப்பாக நம்ம எம்டி செப்டம்பர் ரெண்டு அல்லது மூணாம் தேதி கண்டிப்பாக வெளியே வரப்போகிறாரு. ஸோ எல்லோரும் காத்திருங்க மக்களே. கண்டிப்பாக நம்ம நிறுவனம் தொடர்ந்து செயல்படும். நம்ம பாமர மக்கள் கண்டிப்பாக பொருளாதார ஒரு வளர்ச்சி அடைவோம். நம்ம வள் நம்மளோட வளர்ச்சி தான் நம்ம நிறுவனத்தோட வளர்ச்சி. வருகிற நம்ம எம்டி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உலகின் தலை சிறந்த நிறுவனமாக கண்டிப்பாக நம்ம உயர்வோங்கிறத இந்த நேரத்தில் உறுதிப்படுத்தி, நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். காத்திருப்போம். நமக்கு நல்ல காலமே பிறக்கும். நன்றி, வணக்கம்.